Karnataka காங்கிரஸ் கட்சி தலைவர் டி.கே. சிவகுமாரின் மகள் ஐஸ்வர்யா ஹெக்டே அரசியலில் நுழைகிறாரா? அவரே கொடுத்த விளக்கம் இதோ. கர்நாடக காங்கிரஸ் கட்சி தலைவராக இருப்பவர்தான் டிகே சிவகுமார். கடந்த ஆண்டு அங்கு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸ் ஆட்சியை பிடிப்பதற்கு பெரும் பங்கு வகித்தவர் இவர். கர்நாடக முதல்வர் பதவிக்கு டிகே சிவகுமார் மற்றும் சித்தராமையா இடையேதான் கடும் போட்டி நிலவியது. சித்தராமையாவுக்கு முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்ட நிலையில் தற்பொழுது கர்நாடகத்தின் துணை முதலமைச்சராக டிகே சிவகுமார் பதவி வகித்து வருகின்றார். டி.கே. சிவகுமாருக்கு 2 மகள்கள் உள்ளனர். அதில் மூத்தவர்தான் ஐஸ்வர்யா. இவருக்கும் அமிர்தியா ஹெக்டே என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்று முடிந்தது. மறைந்த கஃபே காஃபி டே நிறுவனர் விஜி சித்தார்த்தாவின் மகன்தான் அமர்தியா ஹெக்டே. மேலும் அமர்தியாவின் தாய்வழி தாத்தா தான் எஸ்.எம். கிருஷ்ணா. இவர் கர்நாடகாவின் முன்னாள் முதல்வராகவும் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தவர். இந்நிலையில் நேற்று Bengaluru வடக்கு உள்ளிட்ட 14 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. அங்கு வாக்களிக்க வந்த டி.கே. சிவகுமாரின் மகள் ஐஸ்வர்யா ஹெக்டேவிடம் அவர் அரசியலில் நுழைய வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், எனக்கு அரசியலில் சேரும் எண்ணம் இல்லை. நான் ஒரு கல்வியாளர். அதை செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவை பெருமைப்படுத்த ஒவ்வொருவரும் வெவ்வேறு துறைகளில் பணியாற்ற வேண்டும். நான் இப்பொழுது தேவைப்படும் துறையில் பணியாற்றி வருகிறேன் என்று கூறினார்.